அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பற்பல நிலைகளை கடந்து அடிப்படை பக்தி மார்க்கத்திலே இருந்து மெல்ல மெல்ல ஞான அனுபவத்தை பெற்று மிகப்பெரிய உயர்ந்த உன்னத நிலையை பெற்று அருவுரு என்கிற நிலைக்கு தன்னை ஆளாக்கி கொண்டு பராபரத்தோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய மகா புருஷர் என்றார் இந்த கலியுகத்திலே திரு அருட்பிரகாச வள்ளலார் என்று உறுதிபடச் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மகான் தனக்கு ஞானம் கிடைத்ததற்கு பிறகு ஏற்பட்ட அனுபவங்களை பற்பல விதமான வார்த்தைகளால் பராபரத்தை போற்றியும் புகழ்ந்துமாக வர்ணிக்கிறார். தத்துவத்தை கற்றுக்கொண்டவன் தத்துவி என்று சொல்லுகிறார். தத்துவ ஞானி என்று சொல்வார்களே, அதை தத்துவி என்று சொல்லுகிறார். தன்னை தத்துவ ஞானியாக பராபரம் உயர்த்தியது என்று சொல்லுகிறார். தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் என் தனிச்சித்தே. பராபரமே தத்துவமாக இருக்கிறது. அந்த பராபரத்தின் தத்துவத்தை கற்றுணர்ந்த ஒருவன் தத்துவ ஞானி என்றாகிறான். அவனை தத்துவி என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட ஆற்றலை எல்லாம் தனக்கு வழங்கியது பராபரமே என்று போற்றுகிறார். படிநிலை பலவாய் பதநிலை பலவாய் இடிவர விளங்கிடும் என் தனிச்சித்தே. தனக்கு கிடைத்த சித்துக்கள் பற்பல விதமாக இருந்தன. பற்பல படிநிலைகளை கடந்து பற்பல விதமான சித்துக்களை தான் பெற்றிருப்பதாக சொல்லுகிறார். ஆனால் இந்த சித்துக்களை எல்லாம் பெற்றிருந்த போதும் தன் மனத்தகத்திலே சிறிதளவு கூட ஆணவம் என்பது குடிபுகாதபடியாக பராபரம் தன்னை பக்குவப்படுத்தி இருப்பதையும் தன்னுடைய பெருமையாக கருதுகிறார். மூர்த்தர்கள் பலவாய் மூர்த்திகள் பலவாய் ஏற்பட விளக்கிடும் என் தனிச்சித்தே. மூர்த்திகள் என்று சொன்னால் சிலா வடிவத்திலே இருக்கக்கூடிய எண்ணற்ற சிறு தெய்வங்கள். நம்முடைய திருவிடத்திலே திரும்புகிற திசையெல்லாம் ஆலயங்கள் இருக்கின்றன. ஏராளமான சிறு தெய்வ வழிபாடுகள் இருக்கின்றன. தங்களுக்கு அபிமானத்திற்குரியவராக வாழ்ந்திருந்த ஒரு மிகப்பெரிய மனிதரை சிலை வடிவம் செய்து வைத்து கடவுளாகவே போற்றி வழிபடுவது நம்முடைய மரபாக இருக்கிறது. தற்காலத்திலே தன்னுடன் வாழ்ந்திருந்த தன் மனைவிக்கு ஆலயம் எழுப்புவதையும், தன் குழந்தை தன் மகனுக்கு மகளுக்கு ஆலயம் எழுப்புவதையும் கூட மனிதர்கள் செய்து வருவதை பார்க்க முடிகிறது. ஒருவன் தனக்கு ஏற்படக்கூடிய துன்பத்திற்கான தீர்வு எங்காவது கிடைக்காதா என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறான். அப்போது யாரோ ஒருவன் தன்னுடைய மூதாதையை வழிபட்டு கட்டி வைத்திருந்த ஒரு ஆலயத்திலே சென்ற போது தனக்கு நல்ல அனுபவம் கிடைத்தது என்று சொல்லிய ஒன்றை கேட்டு தானும் அங்கே சென்று வழிபட்டு தன்னுடைய துன்பத்திற்கான தீர்வை தேடுகிறான். கால ஓட்டத்திலே அவனும் அந்த மூர்த்தத்தை வழிபடத் தொடங்குகிறான். இப்படித்தான் எண்ணற்ற விதமான மூர்த்தர்கள் மூர்த்திகளாக மாறி ஆலயங்களிலே சிறு வழிபாடுகளாக ஆகும் நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே என்னையும் எவரும் வைத்து விடாதபடியாக என்னை தனிப்பட்ட சித்து கொண்டவனாக மாற்றியமைத்து பராபரம் தன்னோடு என்னை இணைத்துக் கொள்வேன் என்கிற உறுதிப்பாட்டை கொடுத்தது. அது குறித்து எனக்கு ஆனந்தமே என்று குறிப்பிடுகிறார். உயிர் வகை பலவாய் உடல் வகை பலவாய் ஏழுற விளக்கிடும் என் தனிச்சித்தே. இந்த உலகிலே எண்ணற்ற உயிர்க்குலங்கள் இருக்கின்றன. அத்தனை உயிர்க்குலங்களுக்கும் உலவுவதற்கு உதவியாக எண்ணற்ற உடல் வகைகள் இருக்கின்றன. இப்படி பற்பல விதமான உடல்களாக பற்பல விதமான உயிர்களாக பேதப்பட்டிருந்தாலும் கூட எல்லாமே பராபரம்தான் என்கிற உண்மையை எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அறியப்படுத்தினார். அதற்கு நன்றி என்று குறிப்பிடுகிறார். அறிவு அவை பலவாய் அறிவன பலவாய் எரிவர விளக்கிடும் என் தனிச்சித்தே. அறிவு என்று சொன்னால் எண்ணற்ற அறிவு முறைகள் இருக்கின்றன. ஜீவராசிகளை சொல்லும் போது ஓரறிவு உயிர், ஈரறிவு, மூன்றறிவு, மனிதன் என்று வரும்போது ஆறறிவு, ஆறையும் கடந்த ஏழாவது அறிவை பெற்றவன் என்றெல்லாம் உயிர்கள் தத்தமது அனுபவத்திற்கும் அறிவிற்கும் ஏற்ப வர்ணிக்கப்படுகின்றன. அப்படி இந்த பூதளத்திலே ஓரறிவு முதல் ஏழாவது அறிவு கொண்டிருக்கக்கூடிய ஞானி வரையிலுமான எண்ணற்ற உயிர்க்குலங்கள் இருந்தாலும் கூட இவை அனைத்துமே எல்லா உயிர்களுமே பராபரமே அன்றி வேறல்ல என்பதை எனக்கு புரியப்படுத்திய பராபரத்திற்கு நன்றி என்று குறிப்பிடுகிறார். நினைவு அவை பலவாய் நினைவன பலவாய் இணைவு அற விளக்கிடும் என் தனிச்சித்தே. நினைவு என்பது எண்ணங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் ஏற்படுகின்றன. சாதாரண பட்சிகள் ஜீவராசிகளுக்கு உண்பது, உறங்குவது, மைதுனத்திலே ஈடுபட்டு காமத்தின் மூலமாக இனப்பெருக்கம் செய்வது, இந்த மூன்றை தவிர வேறு எந்த விதமான எண்ணமோ சிந்தனையோ கிடையாது. இப்படி ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு எண்ணம் மட்டுமே இருக்கிறது.
தேன் கூட்டை பார்த்திருக்கிறோம். தேனீக்களிலே ராஜா தேனி, ராணி தேனி, வேலைக்கார தேனீக்கள் என்று இருக்கின்றன. ராணி தேனீக்கும் ராஜா தேனீக்கும் இனவிருத்தி செய்வது மட்டுமே பணி. அவை மது தேடி மலர்களை தேடிச் செல்வதில்லை. ஆனால் வேலைக்கார தேனீக்கள் ராஜா ராணிக்கு மட்டுமல்லாது தங்களுக்கும் சேர்த்து உணவை தேடக்கூடிய காரியத்தை செய்கின்றன. இதை வைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஜீவராசிக்கும் எண்ணங்கள் வேறு வேறு, அவற்றின் இயல்புக்கு ஏற்ப இவை மாறுகின்றன என்பதை இங்கே வள்ளல் பெருமகனார் அழகாக விளக்குகிறார். காட்சிகள் பலவாய் காண்பன பலவாய் ஏட்சியின் விளக்கிடும் என் தனிச்சித்தே. இந்த உலகிலே எண்ணற்ற விதமான காட்சிகள் இருக்கின்றன. ஒருவன் தனக்கு பிடித்த காட்சியை விரும்பி காண்கிறான், தனக்கு பிடிக்காத காட்சியை புறக்கணித்தும் செல்கிறான். பழைய காலத்திலே வாழ்ந்திருந்தவர்கள் தங்களுடைய பழைய கால நடிகர்கள் நடிகைகளை பற்றி பெருமையாக பேசுவார்கள். தற்காலத்திலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் தற்காலத்திலே தங்களுடைய அபிமானத்திற்கு பாத்திரமான நடிகர் நடிகைகளை போற்றி புகழ்கிறார்கள். இவையெல்லாம் காண்பவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப மாறுகின்றன. காட்சிகள் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் எல்லா காட்சிகளையும் எல்லோரும் காண்பதில்லை. அதுபோல இந்த உலகிலே பற்பல விதமான உலக காட்சிகளை காண்பதற்கு மனிதன் ஆசைப்படுகிறான். ஆனால் எனக்கோ பராபரத்தை காணும் காட்சி மட்டுமே ஆனந்தத்தை தருகிறது. இது என்னுடைய இயல்பு, என்னுடைய தனிப்பட்ட சித்து என்றே இதை கொள்கிறேன் என்றும் குறிப்பிடுகிறார். செய்வினை பலவாய் செய்வன பலவாய் எய்வர விளக்கிடும் என் தனிச்சித்தே. வினை என்பது செயல் என்பதை குறிக்கிறது, செய்யக்கூடிய செயல். மனிதர்கள் உட்பட சகல ஜீவராசிகளும் பற்பல விதமான செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்றன. எத்தனை விதமான செயல்பாடுகளை செய்தாலும், எத்தனை செயல்களிலே ஈடுபட்டாலும் கூட அத்தனையும் ஆனந்தத்தை நோக்கியே இருக்கின்றன என்பதிலே எவ்விதமான ஐயமும் இல்லை. எல்லா உயிர்களும் தாங்கள் ஆனந்தம் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகவே செய்கின்றன. மற்ற உயிர்கள் உண்பதற்கும் மற்றும் தங்களுடைய இனவிருத்திக்கு மட்டுமே அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுத்தன. ஆனால் மனிதன் மாத்திரம் பேராசை வயப்பட்டு இந்த உலகத்தையெல்லாம் தன்னுடைய ஒருவனுடைய குடைக்கீழே கொண்டு வர வேண்டும் என்று பேராசை கொண்டு மிகப்பெரிய துன்பங்களை சகல உயிர்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த வினைகள் எல்லாம் செய்வினைகளாக கர்ம வினைகளாக மாறி நிச்சயம் இவர்களை பற்பல பிறவிகளுக்கும் துரத்தும் என்பதிலே ஐயமில்லை. இதை பற்றியதான புரிதலை எனக்கு பராபரம் கொடுத்தது என்று ஆனந்தத்தோடு இங்கே விவரிக்கிறார். அண்ட சராசரம் அனைத்தையும் பிறவையும் எண் தர விளக்கும் என் தனிச்சித்தே. அண்ட சராசரங்கள் எண்ணிலடங்காத வகையிலே இருக்கின்றன. அப்படி இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களிலே ஒவ்வொரு அண்டத்திலும் என்னென்ன அதிசயங்கள் இருக்கின்றன என்பதை பற்றியும், மேலும் இது அல்லாது இருக்கக்கூடிய அண்டங்களை பற்றியும் பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது. அந்த மிகப்பெரிய அன்பிற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார்.
எல்லாம் வல்ல சித்து என மறை புகன்றிட எல்லாம் விளக்கிடும் என் தனிச்சித்தே. இந்த உலகிலே உன்னால் நிகழ்த்த முடியாதது என்று எதுவுமே இல்லை, எல்லாம் உன்னால் முடியும் என்று எனக்கு பராபரம் உணர்த்தியது. நிச்சயம் என்னால் இந்த உலகை ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் மறைக்கவும் சகல காரியங்களையும் செய்ய முடியும். சகலவிதமான தொழில்களையும் செய்யக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் பராபரம் எனக்கு கொடுத்திருக்கிறது. காரணம் யாதென்றால், நான் அரும்பாடுபட்டு முயன்று சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி நல்ல நிலையிலே இருந்து பராபரத்தை புரிந்து கொண்டேன். அது காரணமாக பராபரம் எனக்கு பரிசாக சகல சித்துக்களையும் கொடுத்திருக்கிறது என்று பெருமைப்படச் சொல்லுகிறார் வள்ளல் பெருமகனார். ஒன்று அதில் ஒன்று அன்று உரைக்கவும் படாதாய் என்றும் ஓர் படித்தாம் என் தனி என்பே. ஒன்று என்று சொன்னால் அந்த ஒன்று எது? அந்த ஒன்று பராபரம் மட்டுமே. அந்த பராபரத்திற்கு புறம்பாக இந்த உலகிலே எதுவுமே இல்லை. பராபரமே சகல ஜீவராசிகளாகவும் சகல அண்டங்களாகவும் இருக்கிறது என்கிற ஒரு உண்மையை சரியாக உணர்ந்து கொள்ளும்படியாக பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது. இது அது என்னா இயல்புடை அதுவாய் எதிர் அற நிறைத்த என் தனி என்பே. இது அது என்று எதையும் பிரித்து பார்க்காதே, சகலமும் நானே என்று பராபரம் எனக்கு புரியப்படுத்தியது. அப்படிப்பட்ட தனிப்பட்ட முறையிலே என் மீது அன்பை பாராட்டி பராபரம் எனக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நினைக்கும் போது நிச்சயம் எனக்கு உவையாகத்தான் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்து மேல் ஏக்கற நிறைந்த என் தனி இன்பே. இன்பம் என்பது இந்த உலகிலே பற்பல விதமாக சகல உயிர்களுக்கும் கிடைக்கிறது. ஆனால் அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காக பற்பல விதமான காரியங்களில் ஈடுபட்டு சொல்லொண்ணாத துன்பங்களை எல்லாம் இந்த உலக மக்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனந்தமயமாக ஒரு உணவை உண்ண வேண்டும் என்பதற்காக மனிதன் படாத பாடுபடுகிறான். அதையும் தாண்டி சுவையான உணவை உண்ண வேண்டும் என்பதற்காக இன்னும் கூட அதிகம் பாடுபடுகிறான். உணவு, அதன் பிறகு மனதிலே ஏற்படக்கூடிய ஆசைகள், ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையிலே புத்தம் புதிதாக ஆடைகள், வாகனங்கள், வீடுகள், மனைகள், சொத்து சுகங்கள், இப்படி ஆனந்தத்திற்காக பற்பல துன்பங்களை எல்லாம் சந்தித்து அவற்றை அனுபவிக்கிறான். இப்படி உருவாக்கி கடும்பாடுபட்டு உருவாக்கிய சொத்துக்களை நிலையாக இருந்து இந்த மனிதன் அனுபவிக்கப் போகிறானா என்றால் நிச்சயம் இல்லை. இவை எல்லாவற்றையும் ஒரு வினாடியிலே விட்டுவிட்டு இந்த பூமியை விட்டு மறைந்து போகத்தான் போகிறான். அப்படி இருக்கும்போது பராபரத்தோடு இருக்கக்கூடிய அன்பு மட்டுமே உறுதியானது, மற்றெல்லாம் மாயை என்பதை எனக்கு புரியப்படுத்திய பராபரத்திற்கு நன்றி. அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் எரிவற்று ஓங்கிய என் தனி இன்பே. அறிவுக்குள்ளே அறிவு என்பது எது?
புத்தியை கொண்டு உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை கற்றுக்கொள்வதையும் கூட அறிவு என்றுதான் நாம் குறிப்பிடுகிறோம். ஆனால் அறிவுக்குள் அறிவு என்பது ஒரு விடயத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது, மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பொருள் இருக்கும். அதை ஆழ்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது அதன் ஆழமாக இருக்கக்கூடிய பொருள் வேறு விதமாக இருக்கும். எனவே அறிவுக்குள்ளே அறிவை காண வேண்டும். அதாவது இந்த உலக மாயைக்கு இடையிலே பராபரம் குறித்தான ஆன்மா குறித்தான அறிவு என்பதுதான் உண்மையான அறிவு. அந்த அறிவை பெற்றுக்கொண்டு விட்டால் நிச்சயம் அது உண்மையான இன்பமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். விடயம் எவற்றினும் மென்மேல் விளைந்து அவை இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே. விஷயம் எதுவாக இருந்தாலும் அந்த விஷயம் என்பது வளர்ந்து கொண்டே போகிறது. பணம் சம்பாதித்தால் ஆனந்தத்தை அடையலாம் என்று கருதி இருக்கக்கூடிய மனிதன் மேலும் மேலும் பணத்தை தேடி ஓடியபடியாகவே இருக்கிறான். எப்போதுமே அவனுக்கு அந்த ஓட்டம் நிற்பதில்லை. ஒன்றை அடைந்தான பிறகும் கூட மனிதர்கள் நிச்சயமாக போதும் என்கிற திருப்தியை பெறுவதில்லை. மேலும் மேலும் அந்த ஒன்றை தேடி ஓடியபடியாகவே இருக்கிறார்கள். காமம் முதலாகிய இன்பங்களும் கூட இப்படித்தான். ஏதோ ஒரு நாள் காம இன்பத்தை துய்த்தான பிறகு போதும், இது இவ்வளவுதான் என்கிற திருப்தி ஏற்படுவதில்லை. மேலும் மேலும் இதில் என்னதான் இருக்கிறதோ என்று அதை தேடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை சகல ஜீவர்களுக்கும் இருக்கிறது. இதை கொண்டு பார்க்கும்போது இடையிடையே என்னுடைய மனத்தகத்திலே ஏற்படக்கூடிய இந்த ஆசைகளை எல்லாம் களைந்து பராபரத்தின் மீதான என்னுடைய ஈடுபாட்டை வளர்த்துக் கொள்வதுதான் உண்மையான ஞானம் என்பதை புரிந்து கொண்டேன். முத்தர்கள், சித்தர்கள், சக்திகள், சத்தர்கள் எத்திறத்தவர்க்குமாம் என் தனி இன்பே. முத்தர்கள் என்றால் யார்? ஆராய்ந்து பார்த்து புலன்கள் வழியாக நடக்கக்கூடிய இந்த உலக இன்பம் என்பது பொய்யானது என்பதை அறிந்து கொண்டு அதன் மூலமாக தங்களை மோட்சத்திற்கு பக்குவப்படுத்தி கொண்டு விட்டவர்கள் முத்தர்கள், சித்தர்கள் என்று ஆகிறார்கள். அவர்கள் பெற்ற ஆற்றல்கள் எல்லாம் சக்திகள் என்று ஆகின்றன. சக்திகளை பெற்றவர்கள் என்கிற காரணத்தால் முத்தர்கள், சித்தர்கள், சத்தர்கள் என்றே அழைக்கப்படுகிறார்கள். அதாவது மகத்தான ஆற்றலை பொருந்தியவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இது காரணமாகவே சாமானிய மனிதர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை தீர்த்து வைக்கும்படியாக பற்பல மகான்களை நாடிச் செல்வது வழக்கமாக இருக்கிறது. இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு விட்ட சில முக்கியமான பேயாட்டம் ஆடக்கூடிய மரபு கூட்டத்தார் மற்றவர்களை எல்லாம் தங்கள் மாயவயக்குள்ளே இணைத்து வைத்து எப்பாடுபட்டாவது அவர்களிடத்திலே இருந்து பணம் காசை சுருட்டிவிட வேண்டும் என்பதற்காக தவறாக வழிநடத்தக்கூடிய காரியங்களும் நடக்கின்றன. எனவே முத்தர்கள், சித்தர்கள், சத்தர்கள் என்று எத்திரத்தவர்க்குமாக இருக்கக்கூடிய ஆற்றல்களிலே உன்னதமான ஆற்றலை பராபரம் எனக்கு கொடுத்திருக்கிறது என்று தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இங்கே வள்ளல் பெருமகனார் பதிவு செய்கிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.